வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு அழகிய பதிவில் உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று ஒரு அருமையான சிந்தனையை பார்க்கலாம் வாருங்கள். உங்கள் வெற்றியை உங்களிடமிருந்தே பெறலாம். உங்கள் வெற்றியை உங்களிடமிருந்தே பெறலாம். வெற்றி என்பது ஏதோ வெளியிலிருந்து வந்து நம் கைகளில் விழக்கூடியது என்று ஒரு சிலர் தவறாக நினைக்கிறார்கள். நம் இலக்குகளை நோக்கி நாம் முயற்சி செய்து நாமே பெறக்கூடியதே வெற்றி. நண்பர் ஒருவர் மிக்க திறமைசாலி, வர்த்தக உலகில் சிகரம் படைத்த சாதனையாளர். ஒரு நாளைக்கு 18 மணி நேரம் உழைப்பார். நன்கு செல்வம் சேர்த்தார். குடியிருக்க வளமான மனைகள், சொகுசு கார்கள், ஆடம்பர பொருள்கள் எல்லாவற்றையும் சேர்த்து கொண்டார். பெரிய பெரிய சங்கங்களிலெல்லாம் உறுப்பினரானார். பரிசுகளும் பாராட்டுகளும் பெற்றார். எனினும் அவருக்கு வாழ்க்கையே வெறுமையாக காட்சியளித்தது. மனைவி மக்களிடம் மகிழ்ச்சியோடு காலம் செலவழிக்க இயலவில்லை. இது வெற்றியா தோல்வியா? யோசித்து பாருங்கள். வெற்றி என்றால் அவருக்கு மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமே. தனக்கு என்ன தேவை, முக்கியம், எது மகிழ்ச்சி அளிக்கிறது என்று ஆய்வு செய்து இலக்குகளை நிர்ணயம் செய்யாததன் விளைவுதான் இது. நீங்கள் யார் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். உங்களது சிறப்புகளை அறிந்து கொள்ளுங்கள். உங்களால் எதனை நன்றாக செய்ய முடியும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அவற்றை ஒட்டி இலக்குகளை நிர்ணயித்துக் கொள்ளுங்கள். உங்களால் எவற்றை சிறப்பாக செய்ய முடியுமோ அவற்றில் முழு முயற்சியோடு ஈடுபடுங்கள். உங்கள் திறமைகளை உங்களுக்கும் பிறருக்கும் பயன்படும் வண்ணம் செயல்படுங்கள். பொருள் பொதிந்த வகையில் பிறர் வாழ்வில் பங்கு பெறுங்கள். அவை உங்களுக்கு மறவாத இடத்தை அளிக்கக்கூடும். பொருள் பொதிந்த உங்களுக்கு முக்கியமான தேவையான வாழ்க்கையை வாழுங்கள். உங்களிடமிருந்தே நீங்கள் வெற்றி பெறும் வழி இதுதான். உங்களிடமிருந்தே நீங்கள் வெற்றி பெறும் வழி இதுதான். உங்கள் உள்ளுணர்வு சொல்லும் சொற்களுக்கு செவிசாய்ப்பது அவசியம். அன்றாட வாழ்வின் பொறுப்புகள், சுமைகள், செயல்பாடுகள், வேகம் எல்லாம் நீங்கள் உங்கள் உள்ளுணர்வு சொல்லும் மொழியை கேட்க தடையாக இருக்கக்கூடாது. தொடக்கத்திலேயே அதன் மொழியை காது கொடுத்து கேட்டால் பின்னர் நாம் அதை கேட்கவில்லையே என்று வருந்த தேவையில்லை. காலையில் எழுந்தவுடன் தியானம் செய்யுங்கள். அமைதியான அந்த சூழ்நிலையில் உங்கள் உள்ளுணர்வு கூறுவதை கேளுங்கள். அந்த சூழ்நிலை நெடுநாளாக விடை கிடைக்காது திணறிக் கொண்டிருக்கும் கேள்விகளுக்கும் விடையளிக்கும். உங்கள் உள்ளுணர்வு கூறுவதை கேட்பதோடு உங்கள் உடல் கூறும் மொழியையினும் உற்று கேளுங்கள். உங்கள் உறக்கம் வரவில்லையா? வயிற்று கோளாறுகள் ஏதேனும் இருக்கின்றனவா? மூச்சு திணறல் இருக்கின்றதா? இவற்றிற்கெல்லாம் காரணம் மன அழுத்தம்.
உங்கள் பணி வாழ்க்கையில் அல்லது குடும்ப சூழ்நிலையில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்கலாம். ஆய்ந்து அதை சரி செய்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். எனவே வெற்றியும் மகிழ்ச்சியும் தரும் எண்ணத்தை மலர விடுங்கள். உள்ளுவதெல்லாம் உயர்வுள் என்ற கருத்தினை நினைவு கூறுங்கள். அவை உமது உள் மனதிலிருந்து இருக்கும் பாதிப்புகளை முற்றிலும் அகற்றும். உங்களை நீங்கள் நம்புங்கள். உங்களை நீங்கள் நம்புங்கள். நம்பிக்கை மலை போன்ற உறுதியை அளிக்கும். ஆக நண்பர்களே, உங்கள் வெற்றியை உங்களிடமிருந்தே பெறலாம் என்று சொல்லி இந்த அழகிய பதிவை இனிதே நிறைவு செய்கின்றேன். மீண்டும் ஒரு அழகிய பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் காசி, நீங்கள் என் உறவுகள். நன்றி, வணக்கம்.